வணக்கம், welcome back to geopolitics Tamil. This is SBJ. நம்ம நடுவில் கொஞ்ச நாள் வேறு ஒரு அமைப்பை உருவாக்குறதுக்காக நம்ம கொஞ்சம் வேறு வேறு வேலை செஞ்சதுனால நடுவில் எந்த வீடியோஸும் போட முடியல. ஸோ மறுபடியும் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கிறோம். உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் சொல்லணும். கற்போம் கற்பிப்போம்ன்றது DAS learner community தமிழ்நாட்டிலையும் இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. 250 பேர் கிட்டத்தட்ட ஆல்ரெடி ஃபேஸ்புக்லேயும் ஒரு 150 பேர் அரட்டை ஆப்லேயும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல டிஸ்கஷன்ஸ், புதிய புதிய தகவல்கள்லாம் அங்கே ரெகுலராக ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. ஸோ டாக்டர் அங்கித் ஷா என்னோட mentor, geopolitics, geo economics, geo strategy எல்லாத்துலேயுமே அவரோட கைடன்ஸில் தான் இந்த எழுதுறதோ இல்லை நான் பேசுகிறதோ எல்லாமே நடக்குது. ஸோ இந்த DAS Learners Community இப்போதைக்கு இந்தியா ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 20-25 சிட்டியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் தமிழ்நாடு குரூப் இப்போ புதுசாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ ஆல்ரெடி மற்ற இடத்துலலாம் கொஞ்சம் வேகமாக நடந்துகிட்ருக்கு. இதில் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி இல்லாமல் நம்ம ஓவரால் இந்தியா ஃபுல்லாக இல்லை வேர்ல்டு ஃபுல்லாக எது எது புதுசு புதுசாக இருக்கோ அதை பற்றியெல்லாம் நம்ம பப்ளிக்கில் வந்து இதெல்லாம் வந்து கிளாஸ் ரூம் மாடல்ஸில் இதெல்லாம் சொல்கிறது இல்லை. ஸோ அதெல்லாம் நம்ம பப்ளிக்கு கொண்டு போகிறது தான் இந்த அமைப்போட முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஐடியா, கான்செப்ட். ஸோ அந்த கான்செப்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு யார் தயாராக இருந்தாலும் நம்மளோட ஃபேஸ்புக்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி இந்த அரட்டை ஆப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து லாஸ்ட்டில் எண்டில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டோட நம்ம முன்னாடி கொண்டு போவோம். சொசைட்டிக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் தெரியணும். ஸோ அது தெரிஞ்சால் தான் நம்ம ஃப்யூச்சர் வந்து நம்ம கண்ட்ரியோடது நல்லாயிருக்கும். ஸோ அந்த கான்செப்டில் நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இணைஞ்சு ஒர்க் பண்ணுவோம். ஸோ இந்த டீடாலரைசேஷன்றது பேசிக்ஸ்லேருந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பற்றி தான் இப்போது நம்ம பேச போகிறோம். ஓகே, மனிதன் உருவான நாள்லேருந்து ட்ரேடிங்ன்றது ஸ்டார்ட் ஆயிருச்சு. சப்போஸ் வேடராக ஒரு வேடுவராக இருப்பார், அவர் ஏதோ ஒரு வேட்டையாடி கொண்டு வருவார். இன்னொருத்தர் வந்து தேன் சேகரிப்பார், அவர் தேன் கொண்டு வருவார். இன்னொருத்தர் ஏதோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறவராக இருப்பார், அவர் கொண்டு வர்றாரு. ஆனால் எல்லாருக்கும் எல்லாமே தேவைப்படுது. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த டைமில் எதுவும் இல்லாததுனால பார்ட்டர் சிஸ்டம் அப்படி தான் நம்ம ட்ரேடிங் வந்து மனிதர்கள் இடையே உருவாச்சு. ஸோ இந்த பார்ட்டர் சிஸ்டமில் அவங்கக்கிட்ட இருக்கிற பொருளை இன்னொருத்தருக்கு கொடுப்பாங்க, அதுக்கு பதிலாக இன்னொரு பொருளை வாங்கிக்குவாங்க. ஆரம்பத்தில் இது சாதாரணமாக இருந்தாலும் போக போக இது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் ஆயிடுச்சு. ஐ மீன், இப்போ தேனோட வேல்யூ தனியாக இருக்கும். ஒரு சிங்கத்தை ஒரு பெரிய மிருகத்தை வேட்டையாடி அதுன்னு இறைச்சியை கொண்டு வர்றவங்க வந்து அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த பார்ட்டர் சிஸ்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அதுவும் ரொம்ப நாள் இருந்தது தான். ஈவன் விவசாயம்லாம் வந்ததுக்கப்புறமும் அதெல்லாம் இருந்தது. அதாவது அரிசி ஒருத்தர் விளைய வைப்பார், அவர் வந்து பருப்புக்கு பதிலாக அரிசி கொடுத்துருவார், அவர் அரிசிக்கு பதிலாக பருப்பு வாங்கிக்குவார். பட் வேல்யூவேஷன் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்ததுனால இந்த பார்ட்டர் சிஸ்டம்க்கு அடுத்து என்ன செய்யறதுன்றதை நம்ம மனித இனம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சது. அப்படி யோசிக்க ஆரம்பித்தப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் போனாங்க. ஓகே, அடுத்து அந்த காலத்தில் பேப்பர்லாம் கண்டுபிடிக்கல. ஸோ அந்த டைமுக்கு வந்து காயின்ஸ் சிஸ்டம் ஆரம்பத்தில் வந்து கல்லால் செஞ்ச காயின்ஸ், அதுக்கப்புறமா மெட்டல்ஸில் செஞ்ச காயின்ஸ், அந்த மாதிரி ராஜாங்கள்லாம் எக்ஸ்சேஞ்சுக்கு யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் அவங்களோட முத்திரைகள் போட்டு அந்த மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய. கிட்டத்தட்ட 7th century BCEலேருந்து இதெல்லாம் ரெகுலராக நடந்துகிட்டு இருந்தது. அதே மாதிரி மெடிவல் டைம்ஸில் வந்துட்டு கோல்டு சில்வரை அதை வச்சு அவங்கக்கிட்ட இருந்ததை வச்சு gold coins, silver coins. But இதெல்லாம் வந்து ஒரு டைமுக்கு அப்புறமா இதுலேயும் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிது. அதாவது மெட்டலோட ரிசர்வ்ஸ் அவங்கக்கிட்ட குறைய அதிகமான ட்ரேடிங் நடக்கும்போது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது அடுத்த கண்ட்ரியோட ட்ரேட் பண்ணும்போது இதெல்லாம் கொண்டு போகிறதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையினால் அடுத்து என்ன பண்ணுறதுன்றது யோசிக்க ஆரம்பித்தாங்க மனித இனம். ஓகே, கிட்டத்தட்ட 7th செஞ்சுரியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சைனாவில் வந்து ஹெவி மெட்டலுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த பேப்பர் மணி வந்து அங்கே ட்ரெஷரி பில்ஸ் மாதிரி அவங்க இன்டர்னலாக யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்தில் வந்து உள்ளுக்குள்ளே ஒரு ட்ரேடிங் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா அதை பார்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அது ஃபெமிலியர் ஆகி ஓவரால் ஆல்மோஸ்ட் வேர்ல்டில் எல்லாருமே வந்து அவங்கவுங்க கண்ட்ரிக்குள்ளே இன்டர்னல் ட்ரேடிங்க்காக இந்த பேப்பர் மணி யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அது ப்ராப்பராக பிரிண்டிங் பண்ணி அதுக்கான ஆத்தரைசேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய அதுக்கு செக் பாயிண்ட்ஸ் வச்சு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. பை டெக்னாலஜி டெவலப் ஆக ஆக அதுலேயும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிது. ஸோ இந்தியாவை பொறுத்தவரையில் பேப்பர் கரன்சி ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் அஃபிஷியலாக 1861 paper currency act of 1861 British ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்து RBI open பண்ணி அது மூலயமா பிரிண்டிங் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா அது ரெகுலராக அந்த பேப்பர் மணி தான் வந்து இந்தியன் ருப்பி அந்த வேல்யூவாக நம்மக்கிட்ட நான் ரெகுலராக யூஸ் ஆகிட்டு இருக்கோம், இப்போவும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே.
ஸோ பார்ட்டர் சிஸ்டம்லேருந்து காயினுக்கு வந்து, காயின்லேருந்து பேப்பர் கரன்சிக்கு வந்து ஆயிடுச்சு. இது இன்டர்னலாக ஒர்க் பண்ணும்போது ஓரளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இருந்தாலும், பட் வேறு வேறு கண்ட்ரீஸ் கூட வேறு வேறு கிங்டம்ஸ் கூட ட்ரேட் பண்ணும்போது ப்ராப்ளமாக இருந்தது. அதாவது இப்போது இந்தியன் ருப்பின்னு வச்சுங்க, ஸ்ரீலங்கன் ருப்பி இருக்குது, இவங்களோட வேல்யூ என்ன, அவங்களோட வேல்யூ என்ன, அந்த மாதிரி இப்போ அமெரிக்கன் டாலரோட வேல்யூ தனியாக இருக்கும், வேறு வேறு கண்ட்ரீஸோடது வேல்யூவேஷன்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரேடர்ஸ்க்கு வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆக ஆரம்பிச்சிது. அதாவது இதெல்லாம் எப்படி ட்ரேட் பண்ணுறது, எந்த வேல்யூவில் அந்த மணி வந்து மறுபடியும் ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராப்ளம். சப்போஸ் இப்போ சைனா கூட நிறைய ட்ரேட் பண்ணிட்டோம், சைனாவோட மணி நம்மக்கிட்ட வந்துருச்சு. பட் அந்த சைனாவோட மணி இப்போ யுவான் வந்து வேறு கண்ட்ரியை எடுக்க மாட்டாங்க. ஸோ மற்ற கண்ட்ரி கூட யூஸ் பண்ணும்போது அந்த கண்ட்ரியோட கரன்சி வரும், அதுக்கு பதில் நம்ம கரன்சி கொடுக்கலாம், அப்படி தான் பண்ண முடியுமே. ஸோ ஒரு சில கண்ட்ரீஸ் வந்து வீக்காக இருக்கிற கண்ட்ரீஸ் இல்லை ட்ரேடிங் கம்மியாக இருக்கிற கண்ட்ரீஸோட ட்ரேட் பண்ணுறதுக்கெல்லாம் இதெல்லாம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அடுத்த கான்செப்ட் என்ன, இதுக்கு நடுவில் fluctuating exchange rates, leverage risk, inflation, interest rates இதெல்லாம் வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருந்ததுனால ஒரு அடுத்த ஒரு கான்செப்ட் என்ன டெவலப் பண்ணுறதுன்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. இந்த பீரியடில் அரௌண்ட் 1944, அதாவது வேர்ல்டு வாரெல்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு பிரிட்டன் வந்து முதல்ல பவர்ஃபுல் கண்ட்ரியாக இருந்தது, இங்கிலாண்டு. ஸோ அது வீக் ஆயிருச்சு, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாம் வீக் ஆயிருச்சு. ஸோ பட் யூஎஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிருச்சு. அவங்க வந்து சப்ளை சைடில் அதிகமாக இருந்ததுனால, அதுவும் இல்லாமல் அவங்க இந்த ஏஷியன் இந்த கான்டினென்ட்டை விட்டு வெளியே தனியாக இருந்ததுனால அவங்க பெரிய அளவுக்குள்ள பாதிக்கப்படலை. ஸோ அவங்க வந்து பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. Plus already military equipments manufacturing அதெல்லாம் வந்து அவங்க ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களோடது டாமினேஷன் அதிகமாக ஆரம்பிச்சிது. ஸோ பிரிட்டன் வுட்ஸ்னு ஒரு மீட்டிங்கில் வந்துட்டு ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணாங்க, யூஎஸ் டாலரை வந்து ஒரு ரிசர்வ் கரன்சியாக வைக்கலாம், அதுக்கு அந்த பேஸ் அதை வந்து எல்லோரும் ட்ரேடு பண்ணுங்க. அதாவது யூஎஸ் கரன்சியை வாங்கி நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் கொடுக்கலாம், அந்த கண்ட்ரி அதை வாங்கிக்கும், அந்த மாதிரி ஒரு சிஸ்டமை கொண்டு வந்தாங்க. இந்த யூஎஸ் டாலர் வந்து அரௌண்டு அந்த டைமுக்கு வந்து கோல்டு கூட பெக் பண்ணியிருந்தாங்க. அதாவது கோல்டு பேஸில் யூஎஸ் டாலரோட வேல்யூவேஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்து அதுபடி பண்ணிருந்துச்சு. அதே மாதிரி எல்லா கரன்சியும் வந்து டாலர் கூட பெக் பண்ணாங்க. இப்போ சப்போஸ் டாலர் வந்து ஒரு கிராம் கோல்டோட வேல்யூ ஒரு டாலரோட வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டோம்னாக்கா, அப்போ அவங்க மற்ற கரன்சிலாம் வந்து அந்த டாலருக்கு அகைன்ஸ்ட் எவ்வளோ அவங்களோட வேல்யூவேஷன், டாலருக்கு அகைன்ஸ்ட் கன்வர்ஷன் ரேட், அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸை வந்து அவங்க செஞ்சாங்க.
ஸோ இது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. எல்லாருமே டாலரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த டைமுக்கு வேறு எதுவும் பவர்ஃபுல் கண்ட்ரி இல்லாமல் இருந்ததுனால யூஎஸ் டாலர் வந்து சென்ட்ரலைஸ்டு கரன்சி ஆயிருச்சு. ஸோ அதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு பெட்ரோல் கண்டுபிடிச்சதுக்கப்புறமா கல்ஃப் கண்ட்ரீஸில் சவுதி அரேபியா ஃபஸ்ட்டு பெட்ரோலில் பெரிய அளவில் ட்ரேடிங் பண்ண ஆரம்பித்தப்போ யூஎஸ் கவர்மெண்ட் வந்து அவங்களோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க, பெட்ரோ டாலர். அதாவது யூஎஸ் வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து செக்யூரிட்டிஸு அவங்களோடது சேல்ஸ் எல்லாம் பார்த்துக்குவாங்க. பட் அவங்க ஒன்லி டாலர் த்ரூ தான், யார் டாலர் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பெட்ரோல் சப்ளை பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு ஒப்பந்தம் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஆச்சு. வேறு எந்த கரன்சிலையும் வந்து ட்ரேடிங் ஆகாது பெட்ரோல் அப்படின்னு. 1973 ஒபெக் கண்ட்ரீஸ், இன்னும் ஒரு சில countries like Saudi Arabia, Kuwait, Abu Dhabi, Qatar, Libya, Algeria எல்லாருமே வந்துட்டு அந்த பெட்ரோ டாலருக்கு கீழே வந்துட்டாங்க. ஸோ அந்த பெட்ரோ டாலர் வந்து டாலரோட பவர் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த சேம் பீரியடில் வந்துட்டு அப்போ இருந்த பிரசிடெண்ட் ரிச்சர்ட் நிக்சன் 1971 35 ounce $35 35 per ounce அந்த மாதிரி வேல்யூவேஷன் இருந்தது. சடனாக அவர் என்ன பண்ணார்னா, கோல்டு கூட எந்த ரிலேஷனும் இல்லை, நான் அதாவது டாலருக்கு வந்து கோல்டு கூட எந்த ரிலேஷன் இல்லாமல் இது பண்ணிட்டார். அது ஃபிக்ஸ் வேல்யூ வந்து வேல்யூவேஷன் வந்து தானாக ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி, அதாவது டிமாண்ட் பேசிஸில் டாலர் எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்குதோ அந்த அளவுக்கு வேல்யூவேஷன் அதிகமாகும். அவங்க ட்ரேடிங்கில் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால அவங்களோட வேல்யூவேஷன் எப்போவுமே ஏறிட்டே இருக்கும். ஸோ கோல்டு கூட ஒரு லிங்க் இருந்ததை டீலிங் பண்ணி விட்டார் அவர். இதை எதிர்த்தவங்க எல்லாருமே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு எதிர்த்தது வந்து ஈராக் சதாம் ஹுசேன். ஸோ அந்த கண்ட்ரியை நாசம் பண்ணாங்க. அதே மாதிரி ஈரான், லிபியா, யார் யார் அவங்க அகைன்ஸ்டாக போனாங்களோ அவங்களெல்லாம் நாசம் பண்ணாங்க. ஸோ டாலர் வந்து ஒரு ரிசர்வ் கரன்சின்றதை தாண்டி ஒரு ராட்சசன் மாதிரி வளர ஆரம்பிச்சிது. ஸோ இதுதான் டாலரோட மெயின் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இங்கே உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். அதாவது இந்தியா ஸ்ரீலங்கா ட்ரேடிங் பண்ணுறோம். நம்ம இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. நம்ம ட்ரேடிங் பண்ணுறோம். இப்போ இந்தியன் பையர் வந்து நேராக பொருளை வந்துட்டு பார்க்குறாரு, ஸ்ரீலங்காவோட பொருளை பார்க்குறாரு. ஓகே, அவருக்கு பிடிச்சிருக்கு, ஓகே இதை வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. அப்போ அவர் எப்படி வாங்க முடியும்னாக்கா, முதல்ல வந்து அவர் இந்தியன் பேங்க்கில் வந்து இந்தியன் ரூபாயை வந்து டெபாசிட் பண்ணிவிடுவார். அதுக்கு ஈக்குவலான இப்போ அவங்க வந்து ஸ்ரீலங்கன்ஸ் வந்து ஒரு சொல்கிறாங்க, இது இத்தனை டாலர், $1 சொல்கிறாங்க. ஸோ $1க்கு ஈக்குவலான ஒரு இந்தியன் ருப்பியை வந்து இந்தியன் பேங்க்கில் அவர் டெபாசிட் பண்ணிடுவார். இந்தியன் பேங்க் என்ன பண்ணுனாக்கா, ஒரு அமெரிக்கன் ஸ்விஃப்ட் சிஸ்டம் இருக்குது இல்லைங்களா, அது மூலமாக அமெரிக்கன் பேங்க் கூட சேர்ந்து டாலராக கன்வெர்ட் பண்ணும். அந்த ரூபாயை டாலராக கன்வெர்ட் பண்ணோடனே அந்த டாலரை வந்து ஸ்ரீலங்கன் பேங்க்குக்கு அனுப்பி வைப்பாங்க அவங்க. இப்போ ஸ்ரீலங்கன் பேங்க் என்ன பண்ணும், அந்த டாலர் ரிசீவ் ஆனதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட கிடைச்சதுக்கப்புறமா அதை அவங்க மறுபடியும் ஸ்ரீலங்கன் ருப்பீஸாக கன்வெர்ட் பண்ணோம்ல, அப்போ மறுபடியும் அமெரிக்கன் பேங்க்ஸ் கிட்டே போவாங்க. அவங்க அது டாலர்லேருந்து ஸ்ரீலங்கன் ருப்பீஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த ஸ்ரீலங்கன் ருப்பீஸை வந்துட்டு அவர் செல்லருக்கு அவங்க அவரோட அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் என்ன ஆகுதுனாக்கா, அமெரிக்கன் பேங்க்ஸ் வந்து எந்த வேலையும் செய்யாமல், அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க ஸ்ரீலங்கன்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அதை காசு கொடுத்து வாங்குறது இந்தியா. ஸோ இதுக்கு நடுவில் எதுவுமே செய்யாமல் ஒன்லி டாலராக கன்வெர்ட் பண்ணி அதை அமெரிக்கன் பேங்க்கில் வந்து மறுபடியும் அமெரிக்கன் பேங்க்கில் வந்து இங்கே ஸ்ரீலங்கன் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு டைமும் அவர் கமிஷனும் வாங்கிக்கிறாங்க. அந்த டாலர் எக்ஸ்சேஞ்ச் ரேட் இருக்குது இல்லைங்களா, அந்த டிஃப்ரென்ஸை வந்து அமெரிக்கன் பேங்க்ஸ்க்கு கிடச்சிரும். ஸோ அமெரிக்கன் பேங்க்ஸ் வந்து நோகாமல் நோம்பு கும்பிடுறது சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்க ஈஸியாக சம்பாதிக்க ஆரம்பித்தாங்க. இன்னொரு பிரச்சனை என்னென்னாக்கா, இப்போது ஸ்ரீலங்கா வந்து எந்த ரேட்டில் இந்தியாவுக்கு சப்ளை பண்ணுறதுன்றது வந்து ஃபுல்லாக அமெரிக்காவுக்கு தெரியும். ஸோ வேர்ல்டு ஃபுல்லாக யார் என்ன ரேட்டில் சப்ளை பண்ணுறாங்க, எங்கே ரேட்டை உடைக்கணும், எங்கே ரேட்டை ஏற்றணும், அதெல்லாம் டிசைட் பண்ணுறது வந்து இவங்க கண்ட்ரோலில் போயிடுச்சு. ஸோ இது ஒரு மேஜர் டிஸ்அட்வான்டேஜ் ஆகிடுச்சு டாலர் ரிசர்வ் கரன்சியாக யூஸ் பண்ணதுனால. ஓகே, ஸோ டாலர் வேர்ல்டு ஃபுல்லாக எல்லாருக்கும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தது ஒரு பக்கம். ரெண்டாவது அமெரிக்கா it self அவங்களுக்கும் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிச்சு. எப்படின்னாக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க பிரிண்டிங் பண்ணுற அந்த பணத்தை வச்சுக்கிட்டு எதை வேணாலும் வாங்கலான்ற மாதிரி, அதாவது இப்போ மற்றவங்க வந்து ஏதோ ஒரு ப்ரொடக்ஷனை கஷ்டப்பட்டு உருவாக்கி அதில் ப்ராஃபிட் சம்பாரித்து அதுக்கப்புறமா தான் அவங்க செலவு பண்ண முடியும். பட் அமெரிக்காவுக்கு அந்த பிரச்சனையே இல்லை, எவ்வளோ வேணாலும் பிரிண்ட் பண்ணிக்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கோல்டு கூட டீலிங் பண்ணி ஆயிடுச்சு, ரிசர்வ் கரன்சி எல்லாருக்கும் தேவையே படுது. ஸோ அவங்களுக்கு வந்து ஈஸியாக மணி இன்கம் வர ஆரம்பிச்சப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, மேனுஃபேக்சரிங் யார் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அதில் ப்ராஃபிட் வருமோ இல்லையோ எல்லாத்தையும் அவுட் சோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சைனா, வேறு வேறு சின்ன சின்ன கண்ட்ரிஸ், வியட்நாம். ஸோ அவங்க அந்த கண்ட்ரியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு மேனுஃபேக்சரிங்கை கொடுத்துட்டு, பட் அந்த பிராண்ட் நேம், பேட்டன்ட்டு அதெல்லாம் அவங்க ஹோல்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அவங்க அதில் ஹியூஜ் ப்ராஃபிட்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிரும். இதனால் என்ன ஆச்சுனாக்கா, இந்த பெரிய அளவுக்கு அமௌண்ட் வர வர அடுத்த கண்ட்ரியை கண்ட்ரோல் பண்ணுறோன்னு பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் arms drug mafia, arms mafia, missionary எல்லாமே வந்து ஸ்ட்ராங்காக எவால்வ் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ எல்லா கண்ட்ரிலையும் எதனா பிரச்சனை பண்ணுறது, அங்கே உள்நாட்டு கலவரத்தை கிளப்பி விடுறது, டூ நேஷன் தியரின்றதுக்கு பக்கத்து பக்கத்து கண்ட்ரியை அடிச்சு வச்சுக்கிறது, டெமோக்ரஸின்ற பேரில் இருக்கிற ஆட்சியை கவுக்கிறது, ரெஜிம் சேஞ்ச், லைஃப் ஸ்டைலை வந்து மாற்றுறது, இந்த மாதிரி எல்லா மாதிரியான வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டெக் ஜெயண்ட்ஸ் எமர்ஜ் ஆனதுக்கப்புறமா வெறும் பிரிண்ட் பண்ண மணியை வச்சு எவ்வளோ வேணாலும் ரிசர்ச் பண்ணலாம். ஏன்னா ப்ராஃபிட், இப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஏதோ ஒரு கண்டுபிடிங்க, உங்களுக்கு காசு வேணும்னாக்கா, ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்கன்னாக்கா நீங்கள் பேங்க்லேயோ இல்லை வேறு யார்கிட்டயோ கடன் வாங்குவீங்க, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுவீங்க. பட் அமெரிக்கா அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. அவங்க பாட்டை பிரிண்ட்டை பண்ணி எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணிக்குவாங்கன்றதுனால பெரிய பெரிய டெக் ஜெயண்ட்ஸ் எல்லாம் கூட ஈஸியாக எமர்ஜ் ஆகி ஃபுல்லாக வேர்ல்டை வந்து ரூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது, வேறு வேறு கண்ட்ரியில் இருக்கிற டேலண்ட்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து, அதிகமான பணம் கொடுத்து, சேலரி கொடுத்து அவங்கள எல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டாங்க யூஎஸில். ஸோ வேறு கண்ட்ரியில் வந்து எந்த டெவலப்மெண்ட்ஸும் நடக்காமல் போயிடுச்சு. இது ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அதாவது அந்த ரிசர்வ் கரன்சின்றது வேர்ல்டையும் பாதிச்சுது, அதே சமயத்தில் அமெரிக்காவை வந்து உள்ளுக்குள்ளேருந்து இந்த கரையான் உள்ளுக்குள்ளேருந்து கெடுக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி அமெரிக்காவையும் கெடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அவங்க அந்த ஸ்டேட்டஸை ஹோல்ட் பண்ணுறதுக்காக இன்னும் அக்ரெசிவாக வேறு வேறு கண்ட்ரியில் பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்தாங்களே தவிர அவங்க அதை ரியலைஸ் பண்ணாமல் போயிட்டாங்க. ஸோ இதனால் டாலர் வந்து எல்லா கண்ட்ரிலையும் அகெயின்ஸ்டாக போக ஆரம்பிச்சிட்டாங்க, டாலரை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மேஜர் எக்ஸாம்பிள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரஷ்யா வார் நடக்கும்போது ரஷ்யாவோட டாலர் ரிசர்வ்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போது டாலரில் ரிசர்வ் வச்சே ஆகணும், ஏன்னா திடீர்னு ட்ரேடுக்காக தேவைப்படுதுன்றதுனால ரிசர்வ் நம்ம எப்போவுமே வச்சிட்ருப்போம், எந்த நேரமும் பேமெண்ட் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த மாதிரி ரிசர்வ்ஸ் வச்சுருந்தாக்கா இமீடியட்டாக அமெரிக்கா எப்போ வேணாலும் ஃப்ரீஸ் பண்ணலான்ற மாதிரி ஒரு இதில் அந்த மாதிரி ஆகி போயிடுச்சு. ஸோ கோல்டை ஒரு ப்ரீஷியஸ் மெட்டல்ஸை வச்சு நம்ம மறுபடியும் இதை கொண்டு வரலாம்ன்றது ஒரு பேச்சு நடந்துகிட்ருக்கு. வேறு வேறு கண்ட்ரிஸ் வந்து யூஎஸ் சாங்ஷன்ஸ் பண்ணுறதுனால இப்போது நம்ம இந்தியாவிலே பார்த்துருப்பீங்கல்ல, காலையில் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவார், ஈவினிங் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவார். அந்த மாதிரி ஃபாரின் பாலிசியில் வந்து அவங்களோட ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமல் போயிட்டதுனால நிறைய கண்ட்ரிஸ் வந்து இந்த மாதிரி freezing assets, access to global finance system, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்தித்து சந்தித்து அவங்களுக்கு ஒரு மாதிரி ஃபெடப் ஆயிடுச்சு. ஸோ டீடாலரைசேஷன்ற கான்செப்டை அப்போ தான் க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிது. அரௌண்டு 2000லேருந்து ஆல்மோஸ்ட் டீடாலரைசேஷன் பேச்சு நடந்துட்டு இருந்தாலும் இப்போ ஸ்ட்ராங்காக போயிட்டுருக்கு. ஸோ ஃபைனான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்டெபிலிட்டாக ட்ரேடாக இருந்தாலும் சரி, ஃபைனான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்டேபிளாக இருந்தால் தான் ஒரு கண்ட்ரியை வந்து டெவலப் பண்ண முடியும். பட் இவங்க இஷ்டத்துக்கும் டிஸ்டர்ப் பண்ணுறதுனால எந்த கண்ட்ரியும் டெவலப் ஆக முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் தேட ஆரம்பித்தாங்க. So who can provide that alternative, அதுதான் இங்கே பெரிய கொஷின்.
இந்த பேசிஸில் தான் பிரிக்ஸ் கண்ட்ரி, பிரிக்ஸ் அந்த ஃபாரம் உருவாச்சு. But still they are working. அதாவது இப்போ மல்டி கரன்சி கொண்டு வந்தால் அதுலேயும் நிறைய பிரச்சனை இருக்குது இல்லைங்களா? ஆல்ரெடி மல்டி கரன்சியில் பிரச்சனை இருந்ததுனால தான் ரிசர்வ் கரன்சிக்கு எல்லோரும் போனது. ஸோ மறுபடியும் மல்டி கரன்சியில் வரும்போது என்னென்ன பிரச்சனைன்றது எல்லாருக்கும் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இன்றைக்கி டெக் வேர்ல்டில் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். ஸோ அந்த டிரான்சாக்ஷன்ஸை எப்படி பண்ணுறதுன்றதை தான் இன்னும் பேசிகிட்டு இருக்காங்களே தவிர ஒரு ஃபர்ம் டிசிஷன் எடுக்க முடியல. ஸோ ஆல்டர்னேட்டிவாக இன்னொரு பிரிக்ஸ் கரன்சி மாதிரி கொண்டு வரலான்ற மாதிரி ஒரு பேச்சு வந்தது. But it is not feasible. Again அது ஒரு டாமினேட்டிங் கரன்சியாக ஆயிரும்ன்றதுனால அதுக்கும் வந்து சில கண்ட்ரிஸ் வந்து அகைன்ஸ்டாக இருக்காங்க. ஸோ இந்த டிஸ்கஷன்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. So BRICS once I mean almost வேர்ல்டோட ட்ரேடில் 30 to 40% வந்து பிரிக்ஸ் நேஷன்ஸ் பண்ணுறதுனால, ப்ளஸ் அடிஷ்னலாக குளோபல் சவுத் அந்த மாதிரி வேறு வேறு கண்ட்ரிஸ் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ ஒன்ஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஒரு சரியான டெசிஷன் எடுத்து, அதாவது டாலர் மாதிரியும் இல்லாமல் மல்டி கரன்சியில் ப்ராப்ளம் இல்லாமல் டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி செட்டில்மெண்ட் பண்ணுறது அந்த பேசிஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது எப்படி முடியுன்றது ஃப்யூச்சரில் தான் தெரியும். ஸோ பார்க்கலாம் எப்படி முடியுதுன்ட்டு. ஓரளவுக்கு இதுதான் நம்ம டீடாலரைசேஷன் சொல்லிகிட்ருக்கிறது இதுதான். ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டெக்னிக்கலாக இல்லாமல் ஒரு பேசிக்கான சிம்பிளான லாங்குவேஜில் டீடாலரைசேஷன், ரிசர்வ் கரன்சியை புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அதாவது டே டு டே நியூஸில் நம்ம அரட்டை ஆப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நிறைய நம்ம டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கு. கற்போம் கற்பிப்போம், DAS Learners Community Tamil Nadu. So நீங்களும் அதில் ஜாயின் பண்ணலாம். ஸோ உங்களோட கருத்துக்களையும் அங்கேயும் ஷேர் பண்ணலாம், இங்கேயும் ஷேர் பண்ணலாம். ஸோ இந்த ப்ரெசன்டேஷன் உங்களுக்கு எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா உங்களோட இன்ஃபர்மேஷன் கொடுங்க. As always, wish you all the best. Jai Hind.